ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாலாண்ணா லேட்டாக பாருங்க எப்படி லேடுறான்ட்டு ஆட்டிக்கிறேன். என்ன கரெக்டாக போடுங்கண்ணே லாலாண்ணே. லாலாண்ணே கையை வச்சு லைட்டாக என்னண்ணே நீ?
தண்ணி அதிகமாக இருக்கு.
தண்ணி அதிகமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது விட மாட்டேங்குது. லாலாண்ணா இன்னொரு லேட்டர் விளையாடுவாவ. லாலாண்ணா என்ன லேட்டெலாம் விளையாடுவாவ அப்படின்னா, லாலாண்ணா வந்து இப்படி தண்ணி இருக்கா, இப்படி தண்ணி இருக்கு அப்படின்னா இந்த இப்படி உட்காந்துருக்கோமா லாலாண்ணா இப்படி அவனுக்கு ஊற்றி ஏன்னா ட்ரெயில் காட்டுங்க எப்படி எப்படின்னா இந்த இப்படி உட்காந்துட்டு இருக்கானா அப்படி ஊற்றி விடுங்க, அப்படி சைடு வாக்கில் ஊற்றி விடணும் பார்த்துக்குவாங்க. அப்புறம் நமக்கு சேர் கிடச்சிரும். அவங்க எந்திரிச்சு ஓடிடுவான். தண்ணி எடுத்து அப்படி சேர்ல அப்படி தண்ணி எடுத்து அப்படி லைட்டாக கீழே தெளிச்சு விட்டுட்டு அதில் உட்காந்துக்கலாம். நீங்கள் மக்கள் சேர் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது, எல்லாருமே உட்காந்துட்டாங்க. சேர் தேவைப்படுதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இதே மாதிரி தள்ளி விட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். இது வந்து எனக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணதுனால எனக்கு அதை பார்த்த உடனே நான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களை. பிடித்தா லைக் பண்ணுங்கள். Thank you. இந்த சேர் காமெடி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடித்தா லைக் பண்ணுங்கள். Thank you.